Welcome to Nandhini Manchatti Samayal. வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி இந்த தக்காளி சட்னியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள், மீண்டும் மீண்டும் செய்வீங்க. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் தோழிகளே. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்குங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. நீங்கள் தக்காளி எடுக்கும்போது நல்லா கனிஞ்ச பழமாக பழுத்த பழமாக எடுக்கணும். காயாக எடுத்தீங்க அப்படின்னா சட்னி வந்து டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு நாலு பல் பூண்டு பல் போட்டால் போதும். இது நல்லா பெருசாக இருக்கிறனால நாலு போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தக்காளி கொலைய வெந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்திருந்தால் தான் இது சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கொலைய வெந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவனது சேர்த்துருக்கேன் நான். அந்த சேர்த்துனதையும் இதே மாதிரி நல்லா இந்த தக்காளியோட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. காரத்துக்கு நான் ஒரு அஞ்சாறு வரமிளகா போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறனால வரமிளகா சேர்த்தி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுடைய மிளகாயோடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த தேங்காய், தக்காளி இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இதை அப்படியே ஆற வச்சாலும் சரி, இல்லை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சாலும் ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் இதை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை தாளிச்சிக்கலாம். ஆனால் நான் தாளிக்கலை, தாளிக்காமலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பஞ்சு போல் இந்த இட்லிக்கு இந்த சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுட சுட இட்லியோட இந்த தக்காளி சட்னி வச்சு சாப்பிடும்போது நம்ம இன்னும் ஒரு இட்லி சேர்த்து சாப்பிட தோணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ஆவி பறக்கிற இட்லியை அப்படியே பெட்டு அந்த சட்னியில் அப்படியே நல்லா முக்கி ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்து இதை அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி எப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. நன்றி தோழி.